ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பச்சை பயிரும் வேர்க்கடலை வெல்லம் வச்சு ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. குழந்தைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருக்காங்களா, அவங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு லட்டு தாங்க செஞ்சுருக்கேன் பச்சை பயிரை வச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக டைமாக அழகாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்து செய்யும்போது அட்டகாசமாக இருக்குது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நான் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. இதை வறுத்துக்கலாம். அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். கருக விட்டுறாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு கால் கப் அளவு வேர்க்கடலை இதையும் வறுத்து எடுத்துப்போம். இப்போ வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம எடுத்துப்போம். பார்த்திங்கன்னா நான் அதே கப்பால் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பாகு பதம்லாம் காய்ச்ச வேண்டாம், நல்லா கரைச்சிட்டு எடுத்துப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா பயிறு நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். வேர்க்கடலையும் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேங்க. இதையும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். வெல்லமும் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாகு பதமெல்லாம் வேண்டாம். வெல்லம் கரைஞ்சி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சுதுன்னா போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம மாற்றிக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துப்போம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி சேர்த்துப்போம். கூடவே பாதாம். அது கூடவே பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, முந்திரி, திராட்சை, பாதாம். உங்கள்கிட்ட வேறு நட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நான் மூணும் சேர்த்துருக்கேன். நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை, இதை சேர்த்துப்போம். வேர்க்கடலை சேர்த்தாச்சு. பச்சை பயிரோட பவுட்ரு இதையும் சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, வாசனைக்கு ஏலக்காய். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். வீட்டில் எல்லாம் பசங்க இருக்காங்க, ஸ்கூலில் லீவில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். செய்கிறதும் ஈஸி தான். பச்சை பயிறு இருந்தால் நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி இதுமாதிரி செய்ய வேண்டியதான். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாகு, அதை இது கூட வடிகட்டிப்போம். எடுத்து வச்சுருக்க பாகை ஃபுல்லாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றி கிளறிக்கலாம்.
நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். அதிலே இருந்ததுன்னா நம்மளுக்கு கெட்டியாயிடும். இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வர அளவு வந்தோடனே நல்லா உதுத்து விட்டுட்டு உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி குட்டியாவோ இல்லை பெருசாவோ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, பச்சை பயிறு லட்டு ஈஸியாக செஞ்சாச்சு. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் ஒரு கப்பில் இத்தனை லட்டு வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.